ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா மீன் மசாலா போட்டு ஊற வச்சு எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு ஒரு கிலோ மீன் க்ளீன் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து ஜிலேபி மீன். நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் மீன் வறுவல் மசாலா ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. மீன் ஒரு கிலோங்கிறதுனால கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்குவோம். அந்த பா கார்ன்ஃப்ளவர் மாவும் பச்சரிசி மாவும் போடுறதுனால தான் மீன்லேருந்து மசாலா உதிராமல் இருக்கும்.
நீங்க பாட்டுக்கு இவனுக்கு பதிலா அவனை போட்டா, அவனுக்கு பதிலா இவனை போட்டேன்னு சொல்றதுக்கு என்ன ஃபுட்பால் மேட்ச்? போட்டதுக்கு பதிலா இன்னொருத்தனை போறது. முதல்ல தெளிவா விசாரிங்க சார். நீங்க சொல்றத பார்த்தா அன்னைக்கு காக்கி சட்டையை போட்டு ஒரு கூர்க்கால வந்துட்டா கூட தூக்கி எறிஞ்சிருப்பாங்க போல. போங்க சார்.
சார், இன்வெஸ்டிகேஷன் சார், நீங்களே கோஆபரேட்.
அதே தான் நாங்களும் சொல்றோம். எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களுக்கு எதுக்கு? யாருக்காவது கையை நீட்டி பொட்டியை வாங்கிட வேண்டியது. நாங்களும் நேர்மையா விசாரிக்கலங்கிற பேர்ல வந்துட வேண்டியது.
ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம்.
ஹலோ,
அப்புறம் லைட்டாக தண்ணி மட்டும் லைட்டாக தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
நாம இங்க வீட்டுல ஏன் கேள்வி கேட்டேன். அதுக்கு பதிலா.
அதில் ஒரு அரை ஸ்பூன் லெமன் விட்டுக்கலாம். லெமன் வேணும்னா விட்டுக்கலாம், வேண்டாட்டு அவசியம் இல்லை. நான் விடலை, நான் அந்த கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கிறேன். அந்த புளிப்பு டேஸ்ட் பிடிக்கிறவங்க லெமன் லைட்டாக விட்டுக்கலாம், நான் விடலை. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சிடலாம். அரை மணி நேரம் வச்சா நல்லா ஊறிடும், மசாலாவும் மீனும் நல்லா செட் ஆகிடும். அதுக்காக தான் அந்த அரை மணி நேரம். அப்புறம் ஒரு தோசைக்கல் எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். நிறைய ஆயில் விடணும்னு அவசியம் இல்லை.
இதை வச்சே ஈஸியா உங்களோட ப்ரமோஷன் என்னால ஸ்டாப் பண்ண முடியும் சார். ப்ரமோஷன் என்ன வேணாலும் தப்பு பண்ணிருக்கலாம்.
நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டேன்.
ஒரு இன்ஸ்பெக்டர் மேல எப்படி கை வைப்பீங்க சார்? எங்க எதுவுமே கோஆபரேட் பண்ண என்ன சொல்ல போறீங்க சார்?
மீன் எடுத்து ஒன்று ஒன்றா வைக்கலாம்.
அப்ப சொல்லட்டுமா வேணாமா சார்? சொல்லுங்க சார். மேனேஜரை காப்பாத்துறதுக்காக
எடுத்து மெதுவாக வைக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் மீனை தூக்கி வச்சுருவோம். மீன் நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடு வைக்க வேண்டாம், கொஞ்சம் சிம்மில் வச்சு விடுவோம். அப்படியே ரொம்ப கருகாமல் இருக்கும் நல்லா. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். ரொம்ப ஸ்பீடாக வச்சோம்னா உள் வெளியே கருகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். சிம்மிலே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டால் போதும். அதுக்கப்புறம் திருப்பி விட்டுறலாம். திருப்பி விட்டேன் பாருங்கள், மீன் எப்படி அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். மீன் வந்து மசாலா எதுவுமே பிரிஞ்சு போகாது. நம்ம அந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் பச்சரிசி மாவும் சேர்க்குறதுனால எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் ரெடி. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரெண்டாவது கொஞ்சம் மீன் மீன் வந்து அது ரெண்டாவது ஷிஃப்ட்டு போட்டு எடுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப்பு பொரிச்சிட்டு அப்புறம் ரெண்டாவது ஷிஃப்ட்டு போட்டு எடுக்கிறேன். ஒரு கிலோ மீன் இல்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.